வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் கண் விதுப்பழிதல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஆறாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் கண் விதுப்பழிதல், குறள் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறு. ஓவோ இனிதே எமக்கிந்நோய் செய்த கண் தாம் இதற்பட்டது. ஓவோ இனிதே எமக்கிந்நோய் செய்த கண் தாம் இதற்பட்டது. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். எமக்கு இந்த காம நோயை உண்டாக்கிய கண்கள் தாமும் இத்தகைய துன்பத்தை பட்டு வருந்துவது மிகவும் நல்லதே. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். ஓ, இது இன்பமாக இருக்கிறதே, மகிழ்ச்சியை தருகிறதே என்று எண்ணி எப்படி எறும்பு சர்க்கரை பாகில் விழுந்து மடிகிறதோ அவ்வாறே மனிதனும் தன் புறக்கண்ணை கொண்டு இன்பம் இல்லாதவற்றை இன்பம் என்று எண்ணி துன்பத்தில் சிக்கி தவிக்கின்றான். மீண்டும் ஒருமுறை கூறுகிறேன். ஓ, இது இன்பமாக இருக்கிறதே, மகிழ்ச்சியை தருகிறதே என்று எண்ணி எப்படி எறும்பு சர்க்கரை பாகில் விழுந்து மடிகிறதோ அவ்வாறே மனிதனும் தன் புறக்கண்ணை கொண்டு இன்பம் இல்லாதவற்றை இன்பம் என்று எண்ணி துன்பத்தில் சிக்கி தவிக்கின்றான். ஒரு சிறிய குறிப்பு. அகக்கண் திறந்தால் மட்டுமே இன்பம் எது என்று புரியும். இன்பத்தை தருவது மரணமில்லா பெருவாழ்வு என்றும் உணர்ந்து கொள்ளலாம். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.